ஆனால் இந்திய தொழிலாளர்களுக்கு மட்டும் பதுங்கு குழியில் இடமில்லையா?
எதிராக இங்க ஒரு பெரிய பேரணி நடந்துட்டு இருக்கு.
பதுங்கு குழிக்கெல்லாம் நீங்க வரக்கூடாது, உள்ளூர் தொழிலாளி உள்ளூர் மக்கள் தான் போனோம். வெளியூர்ல இருந்து வந்தவங்களுக்கு பதுங்கு குழி கிடையாதுன்ட்டாங்களா இன்னைக்கு வந்திருக்கிற நியூஸ். அப்ப குண்டு போட்டா அவங்க சாகட்டும், அவங்களுக்கு பதுங்கு குழி பாதுகாப்பு கூட கிடையாது. வெட்கம் வெட்கம், கேவலம். இதைத்தான் நாம் ஒன்றிய பிரதமரிடம் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இப்போ அவர்களுடைய கட்டிட தொழிலாளர்களுடைய உயிர் உங்களுக்கு துச்சமாக இருக்கிறதா? முதல்ல அவங்களை திருப்பி கொண்டு வாருங்கள். யா எந்த கட்டிட தொழிலாளியும் இந்தியாவில் நீங்கள் அனுப்பக்கூடாது என்ற கோரிக்கையை நாங்கள் முதன்மையாக வைக்கிறோம் தோழர்களே. அதே போலத்தான் இன்றைக்கு ராணுவ தளவாடங்களை அவர்கள் அனுப்புகிறார்கள், உதவி செய்கிறார்களாம். எதுக்கு? குழந்தைங்களை கொல்றதுக்கு. குழந்தைங்களை கொல்றதுக்கு இந்திய அரசு உதவி செய்கிறது. வெட்கம் வெட்கம், கேவலம். இந்த நிலையை நிச்சயமாக ஒன்றிய அரசு மாற்றிக்கொள்ள வேண்டும். அதனால ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே, குரல் கொடுங்க. ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே, தொழிலாளர்களை பலிகடாவாக்காதே, கட்டிட தொழிலாளர்களை அங்கு அனுப்பாதே, பலிகடாவாக்காதே. அது மட்டுமல்ல, ஒரே ஒரு விஷயம், இன்றைக்கு அவர்கள் இருக்கக்கூடிய நிலையில் காசாவுக்கு அனைத்து உதவிகளும் செய்ய வேண்டும். குழந்தை குழந்தைகளை கொல்ல தளவாடங்களை அனுப்பாதே, ராணுவத்தை தளவாடங்களை அனுப்பாதே. கடைசியா ஒரே ஒரு விஷயம், ஆவடியிலிருந்து பொருள் இந்த ஹார்பர்ல ஏற்றி அனுப்பியிருக்காங்க. இதெல்லாம் நம்ம பார்த்து கொண்டு இருக்க முடியுமா என்பதைத்தான் நான் கடைசியாக ஒரு கேள்வியாக உங்களிடம் கேட்டுக்கொண்டு, இந்த நாம் சட்டமன்ற தீர்மானத்திற்காகவும் ஐக்கிய நாடுகள் சபை நிச்சயமாக பாலஸ்தீனத்துக்கு அங்கீகாரம் தருவது மட்டுமல்ல, நிச்சயமாக நெத்தன்யாகுவை ஒரு போர் குற்றவாளியாக கைது செய்தும் அமெரிக்கா இதற்கு துணை போவதை நிச்சயமாக நிறுத்த வேண்டும் என்று. இன்னைக்கு அமெரிக்காவுடைய ஆள் தான் இஸ்ரேல்னே ஆயிடுச்சு இப்போ. கேவலம் அந்த நிலை நிச்சயமாக இன்றைக்கு உலகில் இல்லைன்னா உலக போர் தான் வரப்போகுது. உலக போர் வந்தா என்ன ஆகும்? உயிர்கள் உயிர்கள்லாம் சும்மா போயிடும். ரெண்டாவது நம்ம விலைவாசிங்கிறது பத்து பங்கு ஆயிடும். இதுதான் நிலைமை. அதனால அந்த விலைவாசி உயர்வில் திளைக்கக்கூடிய முதலாளிகளுடைய ஏஜென்ட்டுகள் தான் அவர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள் தோழர்களே. நாம் ஒன்றுபடுவோம், போராடுவோம், பாலஸ்தீனத்துக்கு நீதி கிடைக்கும் வரை போராடுவோம். நன்றி.
அடுத்ததாக ஒரு பாடல் காம்ரேட் கேங்ஸ்டார் சார்பாக.
தோழர்களுக்கு வணக்கம். இது ஒரு
Check.
Hello
Hello check.
தோழர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இது ஒரு ரேப் பாடல். இப்போ நம்ம இசை இல்லாமல் நம்ம பாடலாம் அப்படின்னு பார்க்குறோம். இந்த பாடல் வந்து நம்ம முன்னாடியே இப்போ எழுதி ரிலீஸ் பண்ண ஒரு பாட்டு, அதை இங்கே பாடுறோம். இசை இல்லாமல் சும்மா நம்ம கைத்தட்டி, நீங்கள் கூட சேர்ந்து கைத்தட்டி பொறுமையாக பாடலாம் அப்படின்னு நினைக்கிறோம்.
நீங்களும் வந்து எங்க கூட சேர்ந்து பாடணும்னு நினைக்கிறோம். Hey U S what you say how many kids you kill today அப்படிங்கிற ஒரு வரி அமெரிக்காவில் போடப்பட்ட ஒரு கோஷத்தை பாட்டா மாத்திருக்கோம் அப்படிங்கிறது. நீங்களும் இந்த வரிகளை கேட்ச் பண்ணி எங்களோட சேர்ந்து பாடணும் அப்படிங்கிறது.
குருதி காட்டுக்குள் மௌன சாட்சியாய் வல்லூறு வானில் வட்டம் இடுதே குழந்தை கறியை தேடித்தான் மிச்சம் சில பேரு சிதறி பல பேரு அங்கங்கள் தீ காயங்கள் என சுத்தும் கத்தும் பல பேரு ஒளி தொற்ற விளையாட்டு இது அல்ல அரசியல் விளையாட்டு என சொல்ல மழலையின் மரணத்தில் மகிழுது பாரதிகார வர்க்கம் என்ன சொல்ல போரோடு நீ மன்றாட உன் உடல்களை குண்டுக துண்டாட நம் மௌனத்தில் நிகழுது மரணங்கள் என்று எழுதுங்கள் இனி வரலாற. பிணத்திலே தின்று செரிப்பது யார்? நடப்பதன் பின்னே இருப்பது யார்? உலகத்தை அழித்து செழிப்பது யார்? எலவை கூட்டும் எஜமானன் யார்? உயிர்களை குடித்து ருசிப்பது யார்? உலகத்தை பிரித்து வதைப்பது யார்? அமைதியை அழித்து ஆள்வது யார்? எலவை கூட்டும் எஜமானன் யார்? எலவை கூட்டும் எஜமானன் யார்? Break the bloody silence. இந்த எலவுக்கெல்லாம் எஜமானன் யார்? Break the bloody silence. எலவை கூட்டும் எஜமானன் யார்? Break the bloody silence. இந்த எலவுக்கெல்லாம் எஜமானன் யார்? Break the bloody silence. Hey you, yes, what you say? How many kids you kill today? Hey you, yes, what you say? How many kids you kill today? Hey you, yes, what you say? How many kids you kill today? Hey you, yes, what you say? How many kids you kill today? அணுவை பிளக்கும் அறிவியல் உலகமடா, இது அமெரிக்காவின் அரசியல் கழகமடா. மனித வேட்டை நடத்துது வணிகமடா, மாந்தர் கூட்டம் அழுவது தினமுமடா. கன் கிரானைட் மிசைல் சிறுவர் விளையாடும் விளையாட்டில் விலகுது எங்கே இருந்து? இவையாவும் இவையாவும் தொடங்குது டாலர் வெறி கொண்ட மனிதரினால் லாபம் வேண்டிய அழுவதினால் சுயநலம் சீறி வடிவெடுத்தால் போர்தான் என்று முடிவெடுத்தால் அதன் பேர்தான் என்ன? முதலாளித்துவம். மானி வேறே அசமத்துவம். அதன் மூச்சு காற்றில் லாபம் ஆகும் தக்க வைக்க வேண்டும். பத்தாது பத்தாது கொன்றது பத்தாது, தின்றது பத்தாது, வென்றது பத்தாது, என்றென்றும் எங்கெங்கும் எப்போதும் நம்மை கொள்ள ஏகாதிபத்தியங்கள் என்றதன் பேர் சொல் ஈழட்டும் வீரர்கள் வியாபார திட்டம். போராட்டம் இல்லாமல் நிற்காது குற்றம். கோட்டைகள் ஓட்டைகள் ஆன கதைகளை எடுத்து பாராட்டங்கும் உன் கோட்டம். இஸ்ரேல் சொல் பேச்சு கேட்கல, அமைதி பேச்சுக்கு மூச்சில்ல, ஐநாவின் பேச்செல்லாம் காத்தில்ல. பறக்க விட்டுன்னு சுட்டுன்னு தள்ளி நீ கொள்ளையில் நுழைந்து எல்லைகள் வரையில் பிள்ளையை துரத்தும் யூத இன வெறி அரச பலச மறந்து துணிந்து கொன்று நீ குவிக்க உலகம் முழுக்க மௌனங்கள் கலைக்க உழைக்கும் மக்களை ஒன்றாக திரட்டி திருப்பி அடிக்க இருக்கு உனக்கு ஒரு நாள், அதுதான் நமக்கு திருநாள். இருக்கு உனக்கு ஒரு நாள், அதுதான் நமக்கு திருநாள். இந்த வெறியில சிக்கி தவிக்கிற மொத்த பூமியையும் காப்பாத்தணும். லாப வெறியில முட்டி மோதுகிற இந்த முறைகளை நீ மாத்தணும். பிறகு பிறக்கும் குழந்தை ஒவ்வொன்று மண்பான பூமியில் கண் திறக்கும். பிறகு பிறக்கும் குழந்தை ஒவ்வொன்று மண்பான பூமியில் கண் திறக்கும்.
Hey, you, yes, what you say?
எல்லாரும் How many kids you kill today? Hey, you, yes, what you say? How many kids you kill today? Hey, you, yes, what you say? How many kids you kill today? Hey, you, yes, what you say? How many kids you kill today? Hey, you, yes, what you say? How many kids you kill today? Hey, you, yes, what you say? How many kids you kill today? Hey, you, yes, what you say? How many kids you kill today? Hey, you, yes, what you say? How many kids you kill today? நன்றி.
நன்றி.